வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்தை உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு புத்தக திருவிழா 2024. மக்கள் சிந்தனை பேரவை, Tamil நாடு அரசாங்கத்தோட மாவட்ட நிர்வாகம், அப்புறம் பப்பாசி இணைந்து இந்த புத்தக திருவிழா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது 20வது ஆண்டு ஈரோட்டில் ஆகஸ்ட் 2லேருந்து ஆகஸ்ட் 13 வரை நடைபெறுது. நடைபெற இடம் சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி மைதானம். ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே தான் இருக்குது. மொத்தம் 224 ஸ்டால் வந்திருக்காங்க. நான் முதல் பாகத்தில் ஒரு 60-62 ஸ்டால் காமிச்சிருக்கேன். இரண்டாம் பாகத்தில் ஒரு 60 ஸ்டால், கடைசி பாகத்தில் மீதமுள்ள ஸ்டால்களை காமிச்சிருக்கேன். காலைல ஒரு 11 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இரவு 9 மணி வரையும் இருக்கும். அனைத்து நாட்களும் உண்டு. சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. ஸோ இதான் என்ட்ரன்ஸ். 1ஆம் நம்பர் இங்கே தொடங்கி திருப்பி 224 இந்த முகப்பிலே தான் வந்து முடியும். ஒன்றுலேருந்து அப்படியே சுற்றி போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நான் அந்த நம்பர் வரிசைப்படியே போயிருக்கேன். First stall Sathya enterprises. Sathya enterprise பார்த்தோன்னா ஒரு முன்னாடிலாம் கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகங்கள் வாங்கி தான் நிறையா சேல் பண்ணுவாங்க. இப்போ கிழக்கு பதிப்பகங்கள் புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷனும் எக்கச்சக்கமாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். பட் அதை தாண்டி இப்போ உங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் புக்ஸும் நிறையா வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த பெனாசிர் பூட்டோ, பர்வேஸ் முஷாரப் இது எல்லாமே அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன். கீழே இப்போ ஒலிம்பிக் நடந்துக்கிருக்கு. கரெக்டாக ஒலிம்பிக் பற்றி ஒரு வினா விடை களஞ்சியம்லாம் இருக்குது. அடுத்ததாக 2-3 நேஷ்னல் புக் ட்ரஸ்ட், ரொம்ப ஒரு முக்கியமான பப்ளிகேஷன் அரசாங்கத்தோடது. ஸோ சென்னையிலேருந்து எப்போதுமே சிகாமணி சார் எனக்கு ஏதாவது book ஸ்பான்சர் பண்ணுறது அப்படின்னா நேஷ்னல் புக் ட்ரஸ்ட்லேருந்து தான் வாங்கி அனுப்புவார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டால் இது. ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ், நல்ல நல்ல புத்தகங்கள் செலக்டிவாக இருக்கும் அப்படின்னுவாங்க. வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது புத்தகங்கள் ஸ்பான்சர் பண்ணுறதுனாலும் எனக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறதுனாலும் ஸ்பான்சர் பண்ணலாம். சூப்பர் thanks option கூட எனேபிள் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலையும் உங்கள் நண்பர்கள் அனைவற்றையும் கொண்டு போய் சேருங்க. நிறையா புத்தகங்களை குறித்த அறிமுகங்கள் நம்ம சேனலில் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது அதையும் பாருங்கள். ஸோ நேஷ்னல் புக் ட்ரஸ்ட்டில் எனக்கு தெரிஞ்சு சென்னைக்கு பிறகு இங்கே தான் ஸ்டால் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூரில் கூட ஸ்டால் போட்டிருக்காங்களான்னு தெரில. ஸோ அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால் இது. ஸோ நிறைய கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் ஈரோட்டில் வந்திருக்குது. அடுத்ததாக கௌரங்கா, அடுத்து மதுமிதா. ஸோ அந்த 224 ஸ்டாலில் பார்த்தோன்னா ஒரு 100 பப்ளிஷர்ஸ் இருக்கும், ஒரு 100 பேர் செல்லர்ஸாக இருப்பாங்க. நான் பப்ளிஷர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து காமிச்சிருக்கேன், செல்லர்ஸ் இல்லாமல். ஏன்னா அந்த மாதிரி இங்கிலீஷ் ஸ்டால் எல்லாமே சில்ட்ரன்ஸ் புக் இருக்கும், அப்புறம் செல்ஃப் ஹெல்ப் புக் இருக்கும், மோட்டிவேஷ்னல் புக் இருக்கும். ஒரே தீமில் தான் எல்லா ஸ்டாலுமே இருக்கும். ஸோ அதனால் நான் உங்களை காட்டிலும் பப்ளிஷர்ஸ்க்கு நிறையா முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் ஸ்டாலை காட்டிலும் Tamil ஸ்டால்ஸ் நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு எங்கே எந்த book கிடைக்கணும் டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்ததாக நியூ செஞ்சுரி book ஹவுஸ். இங்கே பார்த்தோன்னா இந்த ரெண்டு பெரிய புக்குமே இறையன்பவர்கள் எழுதியது. அதை தாண்டிலும் இங்கே இந்திய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க நிறையா புத்தகங்கள் இருக்குது. ரொமிலா தாப்பர், டிடி கோசாம்பி, பிபன் சந்திரா, பாமினி அவங்களுடைய புத்தகங்கள் இருக்குது. வானமாமலை, மயிலை சீனி வெங்கடசாமி, ஆகா பெருமாள் அவங்களுடைய புத்தகங்கள், நீலகண்ட சாஸ்திரியோட சோழர்கள், அது மாதிரி வந்து ரஷ்ய இலக்கியத்தோட மொழிபெயர்ப்புகள், இப்படி நிறையா புத்தகங்கள் நியூ செஞ்சுரி book ஹவுஸில் இருக்குது. அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்டால். அடுத்ததாக ஹிரிலா ஹவுஸ், மயிலவன் பதிப்பகம்லாம் இருக்குது. நான் எனக்கு ஃபெமிலியராக இருக்கிற ஸ்டால்ஸ் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சில தெரியாத ஸ்டால்ஸ் விட்ருக்கேன். என்னோடய வீடியோ லென்த்துக்காக சில ஸ்டால்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணி போயிருப்பேன். அடுத்ததாக 13, 14 Tamil பாடநூல் கழகம் ஸ்கூல் புக்ஸ். இல்லை நிறைய பேர் ரெகுலராகவே bookfair வீடியோனா கேட்பாங்க, ஸ்கூல் புக்ஸ் இருக்கா அப்படின்னு. இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம Tamil பாடநூல் கழகம் சார்பில் நிறையா ஸ்பெஷல் புக்ஸ், இந்த தலைப்புகள்லாம் ரொம்ப ஸ்பெஷல். இதுவும் போட்டித் தேர்வுக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புத்தகங்களும் இருக்குது. இதிலலாம் 10% டிஸ்கவுண்ட் உண்டு. ஸ்கூல் புக்ஸில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா அந்த book ரேட்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால, பிரிண்ட் ரேட்லாம் அதிகமாக இருக்கிறதுனால. பொதுவாகவே நமக்கு புத்தக திருவிழா அப்படின்னா வந்து 10% டிஸ்கவுண்ட் உண்டு. அடுத்த ஏகம் பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா 17 ரூபாய்க்கு புத்தகங்கள் இருந்துச்சு. ஒரு 6 புத்தகம் எடுத்தால் 100 ரூபா, அந்த மாதிரி ரொம்ப விலை குறைவான விலையிலையும் புத்தகங்கள் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி சில பேர் படிக்க மாட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி சின்ன லெவலில் ட்ரை பண்ணலாம் ஃபஸ்ட்டு. அடுத்ததாக 17 வானதி பதிப்பகம். சென்னைக்கு பிறகு வானதி பதிப்பகம் ஈரோட்டில் தான் ஸ்டால் போடுவாங்க. பிற ஊர்களில் வானதி பதிப்பகத்தோட புத்தகங்களை வாங்கி நிறையா செல்லர்ஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க நேரடியாக இங்கே தான் ஸ்டால் போடுவாங்க, சென்னை, ஈரோடு. ஸோ ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள், அதை காட்டிலும் ரொம்ப முக்கியமாக கல்கி, சாண்டில்யன், சிவசங்கரி, காலச்சக்கரம் நரசிம்மா, அப்புறம் வெற்றிவேல் அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே ஒரு மேஜரான அட்ராக்ஷன். ஸோ இங்கே உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒரு கல்கி புக்காக, சாண்டில்யன் புக்காக நான் கையோடு வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ அந்தளவுக்கு என்னுடைய ஃபேவரட் பப்ளிஷர் வானதி. ஸோ நீங்களும் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிவசங்கரியோட புத்தகங்கள், சாண்டில்யன்லாம் அவசியம் ஒரு புத்தகமாக அது வாசிச்சு பாருங்கள், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்ததாக 18, 19 பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம். இங்கே பார்த்தோன்னா ஈரோடு, அப்புறம் பெரியாரோட புத்தகங்கள் எல்லாமே எப்படி குடியரசு இதழில் இங்கே பெண் விடுதலைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. இது கூட பெருசாக இருக்குது. நீங்கள் ஏன் பெண் ஏன் அடிமையானாலும் ஒரு புத்தகம் இருக்கும். அது ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். ஒரு 10 கட்டுரைகள் இருக்கும், நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், குடியரசு இதழில் பெரியார் அவர்கள் எழுதின அத்தனை படைப்புகளும் இங்கே இருக்குது. இயர் வைஸாக இருக்குது, அதான் சூப்பராக இருக்கும்.
இந்த ஒவ்வொரு இயர்லையும் பார்த்தோன்னா 1946 ஜனவரிலேருந்து ஜூன் வரையும், 48 ஜனவரிலேருந்து ஜூன் வரையும், இந்த மாதிரி இயர் வைஸ் இருக்கும். அடுத்து 20 தமிழினி. இங்கே பார்த்தோன்னா மகுடேஸ்வரன் எழுதிய பிழையின்றி Tamil படிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகம் சீரீஸ் இருக்கும். அதே மாதிரி பிரான்சிஸ் கிருபாவோட கன்னி அப்படிங்கிற கவிதை தொகுப்பு, பா சிங்காரம் அவருடைய நூல்கள் இருக்குது. ஜெயமோகனோட சில புத்தகங்கள் இங்கே தான் காப்பிரைட்டில் இருக்குது. விஷ்ணுபுரம் பப்ளிகேஷனில் கூட கிடைக்குதான்னு தெரில. சில புத்தகங்கள் இங்கே இருக்குது மெயினாக ஜெயமோகனோட புத்தகங்கள். அதே மாதிரி நாஞ்சில் நாடனோட புத்தகங்கள் கிடைக்கும். ஜோர்பா த கிரேக் ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம், அதுவும் தமிழில் தான் கிடைக்கிது. காவல் கோட்டம் ஃபஸ்ட்டு தமிழினி பதிப்பகம் தான் கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு இப்போ விகடன் பப்ளிகேஷன்லையும் கிடைக்கிது. நீங்கள் ரேட் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒரு முக்கியமான பப்ளிஷர்ஸ் தமிழினி. அடுத்ததாக Spider books, children's activity based books, colouring books எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ நான் நிறையா ஊரில் வந்து இங்கே இந்த ஸ்டாலை டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். ஸோ இங்கே நான் கொஞ்சம் மித்த பப்ளிஷர்ஸ் காமிக்கிறதுனால குறைச்சி தான் காமிக்கிறேன். இங்கே வாசகசாலை பக்கத்தில் விருட்சம். விருட்சமில் பார்த்தோன்னா கானாசு, அதே மாதிரி நகுலன், லாசரா அவங்களுடைய படைப்புகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிற பப்ளிஷர்ஸ்லேருந்தும் நிறையா வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் சிக்ஸ்த்து சென்ஸோட புத்தகங்கள் இருக்குது, அதையும் வாங்கி வச்சுருக்காங்க. இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷனே நமக்கு நகுலன், லாசரா, கானாசோட படைப்புகள் எல்லாமே கிடைக்கிது. அடுத்து பாரதி புத்தகாலயம் ஸ்டால் நம்பர் 25, ரொம்ப முக்கியமான ஒரு பப்ளிஷர்ஸ். அவங்க நுழையும் போதே பில் பிரைசனோட ஒரு புத்தகம் இருக்குது. அவருடைய அட் ஹோம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வாங்கி நான் ரொம்ப நாளாக வாசிக்காமல் இருக்கேன். ஸோ ஆயிஷா நடராஜனுடைய சிறுகதைகள் இங்கே பாருங்கள். ஸோ அவருடைய ஆயிஷா அப்படிங்கிற கட்டுரை ரொம்ப ஃபேமஸ். குழந்தை கல்விக்காக அவ்வளோ எழுதியிருக்காரு. இப்போ அவருடைய சிறுகதை தொகுப்பு முதல் முறையாக பார்த்தேன். அது மாதிரி ச தமிழ்ச்செல்வம் அவருடைய சாமிகளின் பிறப்பும் இறப்பும் ரொம்ப ஃபேமஸான புத்தகம். அதே மாதிரி ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னு பாரதி புத்தகாலயம் முழுக்க இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு சிறப்பான புத்தகங்கள். நீங்கள் எதை வேணால் எடுக்கலாம், அவ்வளோ அற்புதமான புத்தகங்கள். நல்ல சித்தாந்த ரீதியாக இருக்கும், ரஷ்ய மொழிபெயர்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக மணிவாசகர் பதிப்பகம், ரொம்ப பழமையான ஒரு பப்ளிஷர். Tamil நிகண்டு அப்படின்னு இருக்கும். அதான் நிகண்டு அப்படின்னா டிக்ஷனரின்னுவாங்க, அதுவுமே இங்கே இருக்குது. நிறைய பப்ளிஷர்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஓல்டஸ்ட் பப்ளிஷர் அப்படிங்கிறதுனால நீங்கள் சிறப்பாக தேடி பார்த்து வாங்கலாம்.
அடுத்ததாக ட்ரீம் வேஸ், இதுவும் ஒரு நார்மல் இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் தான். எல்லா சில்ட்ரன்ஸ் book இருக்கும். Diary of Wimpy Kid, Geronimo Stilton, Roald Dahl, Amish, Harry Potter. அது மட்டும் இல்லாமல் இங்கே மெயினாக நருட்டோ புக்ஸ் ஃப்ரண்ட்லேயே வச்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அனிம், மங்கா அது படிக்கக்கூடிய இளைஞர்கள் நிறையா பேர் இருக்காங்க, சில்ட்ரன் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்டால் அப்படிங்களா. அடுத்ததாக கண்ணதாசன் பதிப்பகம் 31, 32. இங்கே பார்த்தோன்னா பாருங்கள், அங்கே ஒரு ஆல் டைம் ஃபேவரட் புத்தகங்கள் அர்த்தமுள்ள இந்து மதம், ஹார்ட் பவுண்ட் சிங்கிள் காப்பியாகவும் இருக்குது, 10 இண்டிவிஜுவல் புக்காகவும் இருக்குது. ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சிட்டாங்க. இந்த இண்டிவிஜுவல் காப்பி வந்து ஒரு 50 ரூபா விலை கம்மி, 100 ரூபா விலை கம்மி. இது போக ஓசோவோட புத்தகங்கள், அதே மாதிரி ஜேம்ஸ் கேட்லி சேஸ், அகதா கிறிஸ்டியோட புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கிது. அடுத்து 33 அன்னம் பப்ளிகேஷன், கீரா அவருடைய மொத்த தொகுப்புகள் ஒரு 4000 ரூபாய்கிட்ட கிடைக்கும். அதே மாதிரி தேனி சீருடையான புத்தகங்கள் இங்கே இருக்குது, பாவண்ணனுடைய புத்தகங்கள் இருக்குது, கூடவாயில் பாலசுப்ரமணியம் அவருடைய புத்தகங்கள் இருக்குது. எனக்கு இங்கே ஃபேவரட் பார்த்தோன்னா கி ராஜநாராயணுடைய புத்தகங்கள். அவ்வளோ எளிமையாக இருக்கும் வாசிக்க, சூப்பராக இருக்கும் கதைகள் எல்லாமே. வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் ஒரு வாட்டி வாசித்து பாருங்கள். கீராவோட புத்தகங்கள் ரொம்ப எளிமையான விதத்தில் நல்ல கதை, ஒரு சூப்பரான கதை சொல்லி அப்படிங்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு புத்தகமாக அதை எடுத்து நீங்கள் வாசித்து பார்க்கணும். அடுத்து தடாகம் பதிப்பகம். இங்கே மோஸ்ட்லி கடல், நெய்தல் நிலத்தை சார்ந்த படைப்புகள் அதிகமாக இருக்கும். நெய்தல் நிலத்தை பற்றிய படைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வரிதையா கான்ஸ்டைன் நல்லா அந்த கடல் சார்ந்த பரப்பை குறித்து நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவருடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே தான் கிடைக்கிது. இந்த மூதாய் மரம்லாம் இந்த வருடம் நான் படித்த புத்தகங்களில் ஒன்று. ஸோ கடல் சார்ந்து வாசிக்கணும் அப்படின்னா இங்கே வந்துடலாம் நீங்கள். அடுத்ததாக நாதம் கீதம். இவங்க ஒரு book டிஸ்ட்ரிபியூட்டர் தான், பட் நிறையா book ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். கண்ணதாசன் பதிப்பகமோ அல்லது வானதி பதிப்பகமோ அகனியோ, இப்போ வராத சில பப்ளிஷர்ஸ் கூட இங்கே வந்து புத்தகமாக உங்களுக்கு ஹோல்சேலாக கிடைக்கும். அடுத்து Tamil பல்கலைக்கழகம். இப்போ தான் தஞ்சாவூர் book ஃபேரில் காமிச்சிருந்தேன், அங்கேயே ஸ்டால் போட்டிருப்பாங்க, இங்கேயும் இருக்குது. அடுத்ததாக நற்றிணை பதிப்பகம், ரொம்ப முக்கியமான பப்ளிகேஷன். ஸோ அவ்வளோ படைப்புகள் இருக்குங்க, மொத்த தொகுப்புகளாக அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம். இங்கே பாருங்கள், போரும் வாழ்வும் வெறும் 900 ரூபா, அண்ணா கருணா 900 ரூபா, பொன்னியின் செல்வன் 500 ரூபா, 600 ரூபா சாரி. ஏன்னா பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணும்போது 500 ரூபா இருந்துச்சு, திருப்பி 750 ரூபா போச்சு, இப்போ 600 ரூபாய்க்கே வந்திருக்கு. விலை ஏறி இறங்கியிருக்குங்களாம். பிரபஞ்சன், ஆ முத்துலிங்கம், கோபிகிருஷ்ணன், மாதவன், லாசரா, அப்படி இவங்க எல்லாருடைய மொத்த படைப்புகள் இங்கே இருக்குது. எர்னஸ்ட் ஹெமிங்வேயோட படைப்புகள், மாக்சிம் கார்கியோடது, தாய், இந்த மாதிரி அவ்வளோ படைப்புகள். நீங்கள் உள்ளே நுழைஞ்சாலே நீங்கள் வந்து பர்ஸு பத்திரமா வச்சுக்கணும், அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பர் சூப்பர் ஆஃபர் இருக்கும். நிறையா புத்தகங்கள் வாங்கலாம். அவசியம் நற்றிணை போய் பாருங்கள்.
அடுத்ததாக உலக Tamil ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ இது ஒன்று இருக்குது. இது இல்லாமல் செம்மொழி Tamil ஆராய்ச்சி மையம் ஒன்று இருக்குது. ஸோ ஈரோட்டில் நிறையா கவர்மெண்ட் பப்ளிஷர்ஸ் வந்திருக்காங்க. Publication division, Sahitya Akademi, national book trust. So அந்த கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் எல்லாமே நல்லாவே பாருங்கள். அங்கெல்லாம் ரேரான கலெக்ஷன்ஸ் புக்ஸ் எல்லாம் இருக்கும். அடுத்ததாக முத்து காமிக்ஸ். காமிக்ஸ் ஸ்டால்ஸ் கொஞ்சம் நல்லா பார்க்காம இருந்தேன், திருப்பி ஈரோட்டில் தான் பார்க்குறேன். ஸோ கலர் மற்றும் பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு காமிக்ஸ் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்தோன்னா வந்து ஒரு 40 ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சு. நான் அந்த book காட்டுறேன். ஜேம்ஸ் பாண்டு book ஒன்று 40 ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சு. 2-3 புத்தகங்கள் இருந்துச்சு. அதோட விலை கூடவும் இருக்குது. நான் குறைஞ்ச விலையிலே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த சீரீஸ்லாம் 40 ரூபா தான். பிளாக் அண்ட் ஒயிட் தான். பட் நமக்கு ஜேம்ஸ் பாண்டு கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருமே. ஸோ அந்த இன்ட்ரெஸ்டிங்காக அதுக்காக வாசிக்கலாம். அடுத்ததாக மார்க்கம் பப்ளிகேஷன் இப்போ தான் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. Penguin Random House. So Penguin இங்கே டேரெக்டாக ஸ்டால் போடுவாங்க. சென்னையில் போடுவாங்க, அதுக்கு பிறகு இங்கே தான். மீதி இடங்களில் பார்த்தோன்னா பெங்குயினோட புத்தகங்கள் உங்களுக்கு நிறையா இங்கிலீஷ் ஸ்டால்ஸில் கிடைக்கும். பட் அவங்களுடைய நேரடி ஸ்டால்ஸ்லேயே வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வாங்கலாம். இதுவும் நான் சென்னைக்கு பிறகு இங்கே தான் பார்க்குறேன் பெங்குயின் ஸ்டாலும். ஏன்னா இதில் காட்டுற நிறையா புத்தகங்கள் வந்து இப்போ லோட்டஸ் மல்டிமீடியா அந்த மாதிரி ஸ்டால்ஸ்லாம் நமக்கு ரெகுலராக கிடைக்கும். பட் இங்கே ஓன் பப்ளிஷர்ஸ்டே நீங்கள் வாங்கிக்கலாம். முதல்ல ஒரு 60-65 ஸ்டால்ஸ் இந்த இதில் காமிச்சிருக்கேன். அடுத்தது 56 வைகறை பதிப்பகம். இங்கே கிறிஸ்டியானிட்டி ரிலேட்டடான புத்தகங்கள் நிறையா இருக்கும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு book ஃபேர்லையுமே இஸ்லாமிக் ரிலேட்டட், ஹிந்துயிசம் ரிலேட்டட் இப்படி பல மதங்களுக்கான ஸ்டால்ஸ் இருக்கும். வைகரையை பொறுத்தவரையும் கிறிஸ்டியானிட்டி ரிலேட்டட், புனிதர்கள் வரலாறு, உலகளவிலான புனிதர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த புனிதர்கள், அப்படி நிறையா வரலாறு இருக்கும் இங்கே. இதே போல் இஸ்லாமிய ஹிந்து நண்பர்களுக்கும் நிறையா வந்து ஸ்டால்ஸ் இருக்குது. நான் அதுவும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அடுத்ததாக சிவகுரு பதிப்பகம். இவங்களும் ஒரு செல்லர் தான். பட் ஒரே இடத்துல உங்களுக்கு நிறையா புத்தகம் கலெக்ஷன் கிடைக்கும். இப்போ ஈரோடை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லா பப்ளிஷருமே வந்துட்டாங்க. அதனால் நீங்கள் செல்லர்ஸ்ட்டை வாங்க வேண்டியதில்லை. பட் சுற்றி தேடாமல் ஒரே இடத்துல வாங்குறோன்னா இந்த மாதிரி செல்லர்ஸ்ட்டை நீங்கள் சூப்பராக வாங்கிடலாம். அடுத்தது 64 பியூர் சினிமா. சினிமா சார்ந்த புத்தகங்கள் வாங்கணும். ஏன்னா ரெகுலராக சில நண்பர்கள் கேட்பாங்க, சினிமா பற்றி நான் எங்கே கற்றுக்கிறது அப்படின்னு. இப்போ ஃப்ரண்ட்லேயே திரைக்கதை எழுதுவது எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி படத்தொகுப்பு பண்ணுவது எப்படி, அந்த மாதிரி சினிமா சார்ந்து நிறையா புத்தகங்கள் இங்கே இருக்குது.
வெற்றிமாறனுடைய திரைக்கதை, லோகேஷ் கனகராஜோட திரைக்கதை. ஸோ சினிமா லவர்ஸ் இந்த ஸ்டால் வந்து பார்க்கணும், பியூர் சினிமா. அதே மாதிரி இன்னும் சில ஸ்டால்கள்லையும் சினிமா சார்ந்த புத்தகங்கள் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ இதுவரையும் ஒரு 66 ஸ்டால்ஸ் காமிச்சிருக்கேன். மற்ற ஸ்டால்ஸ் அடுத்த பாகத்தில் காமிக்கிறேன். மறக்காமல் ஈரோடு புத்தகத்தில் வந்து பாருங்கள். அடுத்தடுத்த பாகங்களையும் என்னென்ன ஸ்டால் இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.